பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, உபவாசத்தை குறித்ததான ஐந்து விதமான குறிப்புகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். முதலாவது குறிப்பு, உபவாசம் என்பது உணவை தவிர்ப்பது அல்ல, உன்னதரின் வார்த்தையை புசிப்பது. லூக்கா 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது காரியம், உபவாசம் என்பது முகத்தின் வாடல் அல்ல, அகத்தின் தேடல். சங்கீதக்காரன் தாவீது இவ்விதமாய் சொல்லுகிறார். 42ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மையே நோக்கி வாஞ்சித்து கதறுகிறது என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்வதை நாம் பார்க்கலாம். மூன்றாவது குறிப்பு, உபவாசம் என்பது ஆவிக்குரிய விளம்பரம் அல்ல, தான் ஒரு பாவி என்பதை விளம்பும் தருணம். லூக்கா 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். ஆயக்காரனும் பரிசேயனும் ஜெபிப்பதை நாம் பார்க்கிறோம். ஆயக்காரன் தான் ஒரு பாவி என்பதை விளம்புவதை நாம் அந்த இடத்துல பார்க்கலாம். ஸோ நான்காவது காரியம், உபவாசம் என்பது உடல் எடை குறைப்பு அல்ல, உள்ளத்தின் பாவ எடையை குறைப்பது. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று நாம் வாசிக்கிறோம். தன் பாவங்களை நாம் அறிக்கையிட வேண்டும். ஐந்தாவது காரியம், உபவாசம் என்பது உடலின் பலவீனம் அல்ல, சாத்தானை ஜெயிக்கும் பலன். லூக்கா 4ஆம் அதிகாரம் 1இலிருந்து 12 வரை நாம் வாசித்தோமானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் இருக்கிறார். பின்பு சாத்தானை ஜெயிக்கக்கூடிய ஒரு பலத்தை பெறுகிறார். ஆம், இந்த வீடியோ பார்த்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். ஆமீன்.